இந்த பையன் நான் கவர்மெண்ட் பூந்தமல்லி பிளைண்ட் ஸ்கூல், கண்ணு தெரியாது, புழுவை தராங்களா பூச்சியை தராங்களான்னு தெரியாது. இன்னைக்கு இந்த பையன் கோல் இந்தியாவில் assistant manager legal e governance 1.2 lakh per month சம்பாதிக்கிறார். இவங்க வந்து 80 ரூபா டெய்லி வேஜஸ் லேபர் டாட்டர். நாங்கள் கிண்டியில் மெட்டீரியல் சயின்ஸ் போட்டோம். இப்போ அமேசான் நாஜமில்ல 60 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ப்ளஸ் 2ல 80 ரூபா கிடையாது. கல்வி உங்களை உச்சத்தை கூட்டிகிட்டு போகிற மாதிரி வேற எதுவும் கொண்டு போக முடியாது. இந்த பையன் எனக்கு வந்து ஒரு லெட்டர் தான் போட்டிருந்தார். தியாகராஜ ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறேன், எனக்கு வந்து பணம் கட்ட முடியல அப்படின்னாரு. தேர்ட் இயர்லேயே வந்து ஆப்பிளில் பக் கண்டுபிடிச்சான். அப்புறம் 5,000 US dollar வாங்கினா வீடு குடிசை விட இப்போ வந்து கரண்ட்லி 15 லேக்ஸ்க்கு வந்து பிலிப்ஸில் வந்து ஒர்க் பண்றாரு. அவர் வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்ச வேலை கிடைக்கல. நாங்கள் சொல்லி ஐஐடி கரக்பூர்ல லா அப்ளை பண்ணியிருந்தாரு. திருவாரூர்லேருந்து ஒருத்தர் தேடுறாரு, நம்ம சென்னையிலேருந்து தேடுறது கிடையாது. தேடலை வந்து ஆழப்படுத்தினா தான் கிடைக்கும். வந்து இவருக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75,000 US dollar வந்து லெக்ஸின்னு ஒரு ஆப் பண்ணியிருக்காங்க. ஹார்வர்டில் 1.5 நிமிஷத்தில் நீங்கள் பிச் பண்ணணும். இவரும் ஒரு வியட்நாமிஸ் கேலும் சேர்ந்து $75,000 வந்து வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு டி நகர்லேருந்து ஹார்வர்டில் போய் ஒருத்தர் வின் பண்ண முடியும்னா வேர்ல்டில் எங்கேருந்து வேணாலும் பண்ண முடியும். என்ன வேணாலும் படிங்க. லைஃப்பில் ஒரு தடவையாவது யூஜிஓ பிஜிஓ ஒரு நல்ல இன்ஸ்டியூஷனில் படிக்கலாம். உங்கள் எஜுகேஷனுங்கிற சைக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆகாது. டாப் இன்ஸ்டியூஷன் போனீங்கன்னா ஒரு 25 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஹோல் பேட்ச் எலிவேட் ஆகும். நீங்கள் ஒரு சாதாரண இன்ஸ்டியூஷன் போனீங்கன்னா உங்கள் பேட்சில் ஒரு 10 பேர் மட்டும் எலிவேட் ஆகுவீங்க. அந்த இன்ஸ்டியூஷனோட கிரெடிபிலிட்டி, அந்த இன்ஸ்டியூஷனோட ரெப்புடேஷன், இதெல்லாம் it's very very important. Plus 2க்கு அப்புறம் நீங்கள் எத்தனை தேர்வுகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா ப்ளஸ் 2க்கு அப்புறம் கவர்மெண்ட்ல மட்டும் 80க்கும் மேலான நுழைவுத் தேர்வுகள் வந்து நடக்குது. இந்த 80 நுழைவுத் தேர்வுகளில் 75 நுழைவுத் தேர்வுகளில் உங்கள் ப்ளஸ் 2 மதிப்பெண்களே பார்க்க மாட்டாங்க. பைத்தன் ப்ரோக்ராமிங் கிட்டத்தட்ட வந்து 17 மணி நேரம் பைத்தன் இவர்கிட்ட ஃப்ரீயாக படிக்கலாம், பணமே கொடுக்க வேண்டாம். 66 லட்சம் பேர் இவர்கிட்ட படிக்கிறாங்க. ப்ளஸ் 2 முடிச்சோன்னு உங்களுக்கு ஐஐடி கிடைக்கல, கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து யூஜி முடிங்க, யூஜி முடிச்சுட்டு பிஜிக்கு போங்க, காம்படிஷனே கிடையாது. நம்ம வந்து எல்லாருமே நம்ம திறமைகளை வந்து ஒரு பர்டிகுலர் கோர்ஸை டிசைட் பண்ணி அதை எல்லாத்தையும் விட்டுறோம். இன்னைக்கு என்னென்ன புது தொழில்நுட்பங்கள் வருதோ அதை உடனடியாக நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணலைன்னா சிஸ்டமே உங்களை வெளியே தள்ளிடும். அதனால தான் இன்றைக்கி வந்து வேர்ல்ட்லேயே பெரிய பெரிய கம்பெனி கூகுள், மைக்ரோசாஃப்ட் இவங்கெல்லாம் 20,000 பேர் வீட்டுக்கு அனுப்புறாங்க. நான் ஒரு 20 லட்ச ரூபா செலவழிச்சு நான் 5 லட்ச ரூபா சம்பளத்துக்கு போனேன்னா 5லேருந்து 20 லட்சம் பிடிக்கவே எனக்கு 20 வருஷம் ஆயிடும். ஆனால் பிளேஸ்மெண்ட்டை விட எனக்கு package is very important. Flood scientist அப்படின்னா திடீர்னு சடனாக ஃப்ளட் வருதுல, அது ஸ்டாட்டிஸ்டிக்கலாக எப்படி படி பண்ணாங்க அப்படின்னா இப்பெல்லாம் ஒரு படிப்பு இருக்குன்னு நமக்கு தெரியுமா? வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்சதை விட தெரியாத நிறைய இருக்கு. நம்ம வந்து தெரிஞ்சதை வச்சு கொண்டாடுறோம், தெரியாத நம்ம தேடுறதில்லை. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருக்கு படிக்கணும்னு வெறி இருக்குன்னா, யாரெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு ரொம்ப வெறித்தனமாக படிக்கிறாங்க. கரெக்டாக? நம்மெல்லாம் மீதிலாம் கம்ஃபர்ட் ஜோனில் காணாமல் போகிறாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறைய வந்து ரூரல் சில்ட்ரன் வந்து நாங்கள் ரீச் பண்ணுறோம். இப்போல்லாம் விருதுநகரில் எழுதி ஒரு 3 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஜேஇ அட்வான்ஸ்க்கு வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. மெயின் டு அட்வான்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து பண்ணியிருக்காங்க. மெயினாக ஒரு குறிக்கோள் என்ன, கல்வியில் எல்லாரும் வறண்ட பகுதியை பார்த்து நீங்கள் ஏமாறுறீங்க. இந்த பக்கம் ஒரு நல்ல க்ரீனர் பேச்சஸ் இருக்குது. இதை பார்க்காம ட்ராவல் பண்ணிங்கன்னா பின்னாடி எங்களை மாதிரி வருத்தப்படக்கூடாது. அதனால் வந்து உங்களுக்கு அப் டு டேட் இன்ஃபர்மேஷன் தெரியறதில்ல. இந்த பின்னாடி ஐயோ நான் 11th 12th படிக்கும்போது இப்படிலாம் சொல்லி தான் படிச்சு பண்ணி எங்களை மாதிரி வருத்தப்படாதீங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க, எழுதுங்க, வாங்கினதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ், சிஎம்சி வெல்லூர், ஸ்ரீ சித்திரை திருநாள். இது படிக்கிறதுக்கு மந்த்லி 25,000 ருபீஸ் ஸ்டைஃபன் தராங்க. சென்னையில் இப்படி ஒரு கோர்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. கரெக்டாக 10 வருஷத்துக்கு மேலே இருக்குது. பிரெயின் ரிசர்ச் இதுக்கு வந்து படிக்கிறதுக்கு மாதத்துக்கு 10,000 ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு ஃபீஸ் 12,000 தான். இதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுறது இல்லை.